சுழிபுரம் இறங்குதுறையிலிருந்து எடுத்த மண்ணை மக்களின் பாவனையில் உள்ள வீதிகளுக்கு கொடுக்காமல் இராணுவத்தினருக்கு கொடுத்ததாக சுழிபுரம் பொதுமகன் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலேயே பொதுமகன் ஒருவரால் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. அங்கு அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
அதை விட என்ன கொண்டு எங்கள் இந்த இறங்குதுறை துப்புரவு செய்யப்பட்ட அந்த ஒதுக்கப்பட்ட மண்ணுகள் இருக்குல்ல, அந்த மண்ணுகள் வந்து நாங்கள் எங்களோட ஊரில் வந்து பள்ளமான ரோட்டுகள் வீதிகள் இருக்கின்றது. அதனை வந்து எடுத்து நாங்கள் அந்த ரோட்டுகளை போ பொது அமைப்புகளை வச்சு போடணும் என்று கேட்கும்போது அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி கூறிய போது இப்போ கடற்கரை கரையோர பகுதி இராணுவத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அந்த மண்ணை எடுப்பதற்கு. நாங்கள் அந்த மண்ணை எடுத்து மக் மக்களுக்கு தான் பயன்படுத்தணும்னு கேட்டாங்க. எத்தனை வீதிகள் பள்ளமாக இருக்குது. இப்போ நான் கூறிய மாதிரி அந்த தொழிலாளர் உத்தியோகத்தர் அந்த வெள்ளத்திலே தண்ணியிலே வந்து எத்தனை நேரம் நின்றுப்பார் அந்த இடங்கள்ல. அந்த வீதி போட தான் நாங்கள் அந்த மண் கேட்டுனாங்க. அந்த மண்ணை தராத போது இராணுவத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. கரையோர சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆளுநர் சரியாக தெரியல, கரையோர உத்தியோகத்தர் மேலாம் கொடுத்துருக்கிறான். அந்த மண்ணை ஏற்றி இராணுவம் எடுக்கணும். நாங்கள் அந்த மண்ணை கேட்டது எங்களுடைய மக்களோட வீதியை போடுறோம். ஒரு குறைஞ்சது பதிமூன்று பதினாலு ரோ வீதிகள் இருக்கின்றன, புல் ரோட்டுகள், இவ்வளோ வெள்ளம் கூட இருக்குது. அப்போ அந்த கட்டத்தில் நாங்கள் கேட்டுனாங்க.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.